என்றோ இன்று அல்ல நண்பர்களே, ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாவது வருடத்திலே ஒரு தமிழர் உலகம் முழுவதும் கல்வி கற்று காந்தியின் பின்தொடர்ந்து காந்தியை பற்றி ஒரு ஆவணப்படம் எடுத்திருக்கிறார். அதை பற்றி ஒரு புத்தகமும் வெளியாகி இருக்கிறது, அண்ணலின் அடிச்சுவட்டில் என்ற ஒரு புத்தகம். உங்களுக்கு நேரம் இருந்தால் நீங்கள் அந்த புத்தகத்தை படித்து பாருங்கள். உங்களுக்கு தெரியும் ஒரு படம் எடுப்பதற்காக ஒருவர் எவ்வளவு முயற்சிகள் செய்கிறார், எங்கெல்லாம் போகிறார், எந்தெந்த தடைகளை எல்லாம் செய்கிறார் என்று. அவரை நான் இங்கே குறிப்பிடுவதற்கு ஒரு முக்கியமான காரணம் உண்டு. அவரிடம் ஒரு நல்ல பழக்கம் இருந்தது. அந்த பழக்கத்தை நினைவுபடுத்துவதற்காகத்தான் அவரை இங்கே குறிப்பிடுகிறேன். என்ன பழக்கம் தெரியுமா? அவர் யாராவது ஒருவர் அவருக்கு அவர் அவர் புத்தகங்களை பரிசாக கொடுப்பார். புத்தகங்களை பரிசாக கொடுக்கும் போது யாருக்கு கொடுக்கிறோமோ அவருடைய பெயரை கொடுப்பார், கேட்பார். உதாரணத்துக்கு சரவணன் என்பவருக்கு புத்தகம் கொடுக்கிறார் என்றால் அன்புள்ள சரவணனுக்கு என்று எழுதுவார். நான் கூட அப்படித்தான் எழுதி கொடுக்கிறேன். ஆனால் ஏ கே செட்டியாருக்கு மட்டும் ஒரு தனித்துவம் இருந்தது. என்ன என்றால் அவர் அப்படி எழுத மாட்டார். அன்புள்ள சரவணனுக்கும் அவரது குடும்பத்திற்கும் என்று எழுதி தருவார். புத்தகம் எங்கு சேர வேண்டும் என்பதை அவர் அழகாக புரிந்து வைத்திருக்கிறார். நீங்கள் படிப்பதற்கு மட்டுமல்ல அந்த புத்தகம், உங்கள் குடும்பம் படிப்பதற்கான புத்தகம், உங்கள் பிள்ளைகள் படிப்பதற்கான புத்தகம். வீட்டை தவிர உலகமே தெரியாமல் எப்போதும் உங்களுடைய சமையல் அறையில் இருக்கிறாரே உங்களுடைய துணைவியார், அவர் படிக்க வேண்டிய புத்தகம். நாளை பிறக்கக்கூடிய உங்களுடைய எதிர்கால தலைமுறை படிக்க வேண்டிய புத்தகம். திருமண அழைப்புதலில் அப்படித்தானே எழுதி கையெழுத்து போடுறோம். நீங்களும் உங்கள் குடும்பத்தினரும் வாருங்கள் என்கிறோமே.